அப்படிப்பட்ட ஒரு நிறுவனராக இருக்கின்ற தமிழ்நாட்டுடைய மூத்த ஒரு அரசியல்வாதியை பொது இடங்களிலோ மரியாதை மிக்கதுமாக யார் சந்தித்தாலும் அது அரசியலாக்கப்பட வேண்டாம் என்பதுதான் என்னுடைய விருப்பம் மருத்துவர் ஐயா அவர்களும் மருத்துவர் அன்புமணி அவர்களும் இணைந்து அப்பா மகன் அவருக்குள் நீரடிச்சு நீர் உலகாது என்றைக்காக இருந்தாலும் அவர்கள் ஒரு துணையின் இந்த மண்ணில் அவர்கள் கட்சி சேர்ந்து பயணிக்கும் இது ஒரு என்ன சொல்லுவாங்க இது ஒரு குடும்பத்தில் ஏற்படுகின்ற ஒரு பிரச்சனை

மருத்துவர் ஐயாவுடைய நான் இருந்த ஒரு இருபத்தி முப்பது காலத்தில் மருத்துவர் ஐயா சின்னையாவுக்கான பாதுகாப்பு பணிகளை நாங்கள் தான் கவனித்தோம் குடும்பத்தில் ஏற்படுகின்ற நல்லது கெட்ட நிகழ்ச்சிகளை பெரும்பும் காப்பினோம் அந்த உணர்வோடு அவர் கலந்துட்டார் அவருக்கு என்னைக்கு அந்த பிரச்சனை இல்லை ரசியுங்கள் அதை நான் வேண்டாம் என்று சொல்ல மாட்டேன் ஆனால் பெற்றோர்கள் நீங்கள் இதுபோன்று நீங்கள் பெற்றோரன் தாளாக்கிய குழந்தை செல்வங்களை பெண்களை குறிப்பாக பெண்களை நீங்கள் இதுபோன்ற அதிகாரம் பூசிய சினிமாக்காரர்களிடம் நீங்கள் அதிக அட்வான்டேஜ் எடுத்துக்கொள்வதற்கு அனுமதிக்கக்கூடாது இது தமிழ் பண்பாடு அல்ல நாகரிகம் அல்ல அது போன்று ஒரு அண்ணனாக வந்து பாராட்டி கசை வளர்ந்து நீங்கள் பேசலாம் என்று கூட்டம் நடத்துகின்ற போதும் என்எல்சிக்கான கூட்டம் நடந்த போதும் பல்வேறு பொது நிகழ்வுகளிலும் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் பேசினேன் ஆக ஒரு ஆரம்ப கட்டத்தில் ஒரு காலநூற்றி அந்த காலத்திற்கு மேலாக உழைத்த ஒரு கட்சி நம்மை நீக்கிவிட்டதே நம்முடைய உழைப்பை சுரண்டி கொண்டு நம்மை சிக்கி எழுந்து விட்டார்களே என்று ஆதங்கத்தில் நானும் மருத்துவர் ஐயா மீது சென்னை ஐயா மீதும் கடுமையான விமர்சனங்களை முன்னுரிக்கிறேன் அதையெல்லாம் மருத்துவமனை போல் நேற்றைய மருத்துவர் ஐயாவின் சந்திப்பும் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் என்னோடு அந்த காலங்களில் பேசியதும் ஆறுதல் அளித்தது பணம் இந்த ஊடகத்தின் ஊடாக பெற்றோர் பாட்டாளி மக்கள் கட்சி தொண்டர்களுக்கும் பன்னியர் சங்க தொண்டர்களுக்கும் நான் தெரிவிப்பது நான் எப்போதுமே பாட்டாளி மக்கள் கட்சி இருக்கின்ற வரையிலும் அந்த கட்சி மருத்துவர் ஐயா மருத்துவர் சின்னையா என்கிற அளவில்தான் என்னுடைய பணி அமர்ந்திருந்தது தற்போது நான் கலங்க மற்றவன் எதையும் அவர்களிடமும் நான் எடுத்துக்கொள்ளவில்லை அவர்களும் எனக்கு எதையும் தரவில்லை என்பதை மருத்துவர் ஐயாவுடைய உயர்த்திய என் கூடிய உரையாடலும் மருத்துவர் சின்னையா அன்புமணி ராமதாஸ் ஆகிய என்னோடு பழமையை மறந்து என்னோடு பேசுவேன் என்று முழுமையாக என் போலை என்னை கட்டி குடித்ததும் ஒரு நல்ல ஆரோக்கியமான அரசியலுக்கு வலியுறுத்தின அதனால்தான் இந்த சுமூகமான ஒரு சூழல் எட்டப்பட்டதில் வந்து நான் மருத்துவர் ஐயாவையோ சின்னையாவையோ பாட்டாளி மக்கள் கட்சியோ பன்னீர் சங்கத்தையோ ஒரு எந்த ஒரு தலைவர்களையும் நான் விமர்சனம் செய்து கொண்டு ஆரோக்கியமான சகோதர அரசியலுக்கு நான் வழிவிட்டு பணி செய்து கொண்டிருக்கிறேன் சூழலில் எங்களை வளர்த்தல சந்தித்தார்கள் என்ற ஒரே குற்றச்சாட்டுக்காக வேல்முருகன் பாமகவை சேர்கிறார் என்றும் பாமகவைக்கு அன்புமணிக்கு போட்டியாக ஐயாவோடு சேர்ந்து மயணிக்கப் போகிறார் என்றும் சில பத்திரிகை ஊடகங்கள் அரசியல் கட்சியில

மிகச்சிறப்பாக மிக பயணிக்கும் என்பதுதான் என்னுடைய கணிப்பு ஐயாவை குறித்து முப்பது ஆண்டு காலம் நானும் ஐயாவோட ஒரு செல்ல புள்ளியாக ஒரு பணியில் வளர்ந்துருக்கிறேன் எனக்கு தெரியும் அதே மாதிரி அன்புமணி அவர் நெகிழ்ச்சிக்குரிய ஒரு மணியில நகரும் அதனால அப்பாவும் பிள்ளையை உட்காந்து பேசினாங்க ஒருத்தர் ஒருத்தங்க கட்டி பிடிச்சி கட்டி சுத்தி அதோட அது மறக்க வளர்ந்துடும் அது மறப்போம் அண்ணி போட்டு அடுத்த கட்டத்துல அவங்க ஆய்வுகளுக்கு தயாராகுவாங்க முப்பது ஆண்டு காலம் நான் நேராக சந்தித்தவன் என்ற அடிப்படையில இரு தலைவர்களையும் முற்றுபூர்வமாக அறிந்தவன் என்ற அடிப்படையில நான் சொல்றேன் இதுல யாரும் இணையில கூந்து குளிர்காய ஆரம்பிச்சாங்கன்னா கண்டிப்பாக அவர்கள் முகம்தான் கைப்பூசப்படுமே தவிர மருத்துவர் ஐயாவுக்கும் மருத்துவ சின்னையாவுக்கும் மிகப்பெரிய ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு ஒரு பானிங் இருக்கு என்பது நிரசனமான நல்லெண்ணுதான் இப்ப தெரிவிக்கிறேன் இங்கே வந்து

என் கட்சியினர் என் முன்னால் அமர்ந்திருக்க கூடியவர்களுக்கு புதிதாக வந்தவர்களுக்கு நான் யார் என்னுடைய கடந்து வந்த பாதை என்ன தமிழ்சம் எப்படிப்பட்ட தமிழ்சமுகம் இவங்கொண்டு கட் அவுட் கலாச்சாரம் மணிஷோர் சாப்பிடுறது வேப்பரது அம்மனமா உடையை துட்டு மூணு நாள் படம் ஒன்றுக்காக திருப்பதிக்கு இங்கிருந்து பாத யாத்திரை போறது உருண்டு பிறண்டு பயணி முருங்க கோயிலுக்கு போறது இதெல்லாம் வேண்டாம் உங்களை பெற்று வளர்த்து ஆளாக்கி என் தாய் தந்தை வெற்றி பிறந்த நாளில் என்னைக்காவது போய் அவர்கள் காலை தொடர்ந்து வணங்கி வாழ்த்து பெற்று ஆனா எதுக்கு நீங்க பால விஷா இல்ல இது ஒரு சினிமா நடிகருக்காக இப்படி நான் மணிக்கு வந்தேன் நேற்று முதல் நாளே வந்தேன் என் தலைவர்கள் கட்டிப்பிடிச்சு ஒரு முத்தம் கொடுத்தா போதும் வாழ்நாள் பயணி அணிந்து விட்டேன் என்று பத்திரிகை ஊடகங்கள்ல தொலைக்காட்சி விவாதங்களில் சில பெண்கள் பேசுகிறார்கள் அப்படி பேசுவதை அனுமதிக்க கூடாது இது நம்முடைய பண்பாடு இல்ல கலாச்சாரம் இல்லை இதை பெற்றோர்கள் அனுமதிக்க கூடாது இப்படி செய்கின்றவர்களை நான் கடுமையாக கண்டித்து நான் பேசுறேன் ஆனா இதற்கு ஒரு ஒரு மணி நேரம் நாற்பது நிமிடம் என்னுடைய உரையை முழுவதுமா கேட்காத சில அறகுறை வேட்பாளர்கள் எங்கள் தளபதியை பற்றி பேசிவிட்டால் நீங்கள் உடனடியாக மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று கூக்கலிடுவது அறிக்கை இடுவதெல்லாம் இங்கு வேண்டாம் ரொம்ப நாகரீகத்தோட சொல்றேன் நான் நேரடியாக அரசியல் களத்திற்கு வரவில்லை என்னுடைய வாழ்வு என்பதே ஒன்றிய அரசை ஆதிக்க அரச பயங்கரவாதத்தை எதிர்த்து நாடு கோரிய போராளி இயக்கங்களோடு என்னுடைய இளமை கால வாழ்வு தொடங்கியது யார்கிட்ட வந்து வேல்முருக்கு மன்னிப்பு சொல்றது அஞ்சாம் குஞ்சாங்களை விட்டு அறிக்கோட சொல்றது ட்விட்டர்ல பேசுறது யூடியூப்ல விட்டு பேச வைக்கிறது இதையெல்லாம் நிறுத்திக் கொள்ள வேண்டும் நீ எந்த கட்சியினராக இருங்க எந்த நடிகனுக்கு ரசிகர் மன்ற தலைவா இருங்க ரசிகர்களா இருக்குங்க அதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை இந்த மண்ணையும் இந்த மக்களையும் நாற்பது ஆண்டு காலம் நேசித்து இந்த மண்ணுக்காக உண்மைக்கு மாறான செய்தியை அதாவது நடிகர் திரு விஜய் அவர்கள் கட்சி ஒரு ஒரு அந்த கட்சியை அதே நேரத்தில் அவர் காலம் இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் தமிழ்நாட்டில் போராடுகின்ற ஜனநாயக சக்திகளோடு போராளி இயக்குநரோடு அமைப்புகளோடு சேர்ந்து மக்களின் வாழ்வுரிமை பிரச்சனைகளுக்கு வீதிக்கு வந்து போராட வேண்டும் அதற்கு என்னுடைய முழு ஆதரவு உண்டு என்று தெரிவித்தவர் அதே திரு ரஜினிகாந்த் அவர்கள் அரசியலுக்கு வருகிறேன் என்று அறிவித்த போது அவரை மிக கடுமையாக நான் எதிர்த்தவை பல்வேறு விடயங்களிலே அவருக்கு மிக கடுமையான விமர்சனங்களை முன்வைத்தவர் ஆனால் அதுபோன்ற எந்த ஒரு விமர்சனத்தையும் நான் திரு நடிகர் விஜய்க்கு வைக்கவில்லை காரணம் அவர்கள் தமிழர் வரட்டும் மக்களுக்கு அரசியல் செய்யட்டும் ஆனால் உடனே நான் சட்டமன்றத்தில் தான் செல்வீங்கிற அந்த அறிவிப்பு எனக்கு உடன்பாடு இல்லை உள்ளூராட்சி தேர்தலில் இருக்கட்டும் நகராட்சி தேர்தலில் இருக்கட்டும் சட்டமன்ற நாடாளுமன்ற தேர்தல்களை சந்திக்கட்டும் ஒரு பத்தாண்டு காலம் இந்த வங்க மக்களுக்கும் போராடட்டும் அதற்கு வெகு வெகுமக்களுக்கு சென்று எனக்கு வாக்களிங்கள் என்று கேளுங்கள் திரைத்துறையில் நடித்து உடைத்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு முப்பது முப்பத்தி ஐந்து ஆண்டு காலம் திரைத்துறையில் நடித்து தன் இளமை காலம் முழுவதும் பொருளீட்டி சம்பாதித்து விட்டு தற்போது அரசியலுக்கு வருகிற வரவேற்பு ஆனால் உடனே நேரம் நாங்கள் சேமிச்சாட்டு கோட்டைக்கு தான் போவோம்னு சொல்றீங்களே உள்ளூராட்சி நகராட்சி மாநகராட்சி பகுதிகளுக்கு போக மாட்டீங்களா முன்வைத்திருக்கிறேன் கூட்டத்துல பல இளம் பெண்கள் பல கணவன் மனைவி தாய் தந்தைப்படுகிற பெண்கள் பல சினிமா நிகழ்ச்சிகளில் அல்லது தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளில் சினிமா கதாநாயகர்களையே தங்களுக்கான அவதார புருஷர்களாக நினைத்து கொண்டு அவர்களை கட்டி பிடிப்பது மொத்தம் விடுவது பெற்ற தாய் தந்தை முன்னிலையில் அது போன்ற அநாகரிக ஈடுபடுவது பல்வேறு ஊடகங்கள் பத்திரிகைகள் பார்க்கின்ற போது அது போன்று ஈடுபடுவது ஏற்புடையதல்ல என்று சொல்லிவிட்டு பல நடிகர்களின் பெயர்களை வரிசைப்படுத்தி அடிப்படையில் பல கருத்துக்களை கூறினேன் அதிலே சிலர் ஏற்கனவே வாழும் காமராஜர் என்றும் வருங்கால காமராஜர் என்றெல்லாம் விஜயை ஒப்பிட்டு பேசியதற்கு ஒரு பதில் சொல்வது போல் காமராஜர் எவ்வளவு பெரிய மாபெரும் ஒரு தலைவர் அவரோடு சமீப ஓராண்டுக்கு முன்பு அரசியலுக்கு வந்த எல்லாம் ஒப்பிட்டு பேசுவது ஏற்புடையதல்ல அவருடைய தியாகம் அவருடைய அர்ப்பணிப்பு அவருடைய நேர்மை அவருடைய ஒழுக்கம் இதையெல்லாம் துளியும் இல்லாத பல சினிமா நடிகர்கள் திரைத்துறையில் வசந்து பேசுவதும் நடிப்பதும் அதுவே மூலதனமாக கொண்டு தமிழ்நாட்டின் ஆட்சி அதிகாரத்திற்கு பல துணிப்புகள் ஏற்புடையதல்ல இந்த நாட்டில் எத்தனையோ மக்கள் இயக்கங்கள் இருக்கிறது போராளி இயக்கங்கள் இருக்கிறார்கள் இந்த மண்ணுக்கும் மொழிக்கும் இனத்திற்கும் இந்த வாழ்வை அர்ப்பணித்து இருக்கிறார்கள் பத்தாண்டு பதினைஞ்சாண்டு சிறை சண்டவர்கள் இருக்கிறார்கள் தூக்குத் தண்டனை வரையிலும் தமிழ்நாடு விடுதலைப் உள்ளிட்ட தமிழ் தேசிய இயக்கங்கள் சந்தித்தவர்கள் இருக்கிறார்கள் ஆக நம்முடைய தமிழக மக்களாகி நீங்கள் ஒரு விழிப்புணர்வு பெற வேண்டும் இந்தியாவில் பெரிய ஒரு எந்த மாநிலத்திலும் இல்லாத ஒரு மோகம் சினிமா மோகம் உங்களை ஆட்படுத்துகிறது அதனால் என் தமிழ் சமூகம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு சமூகமாக நீங்கள் இருக்க வேண்டும் கலையை கலையாக பார்க்க வேண்டும் நடிகரை நடிகராக பார்க்க வேண்டும் அவருடைய சிறந்த படங்களை பாராட்டுங்கள் ஊக்குவிங்கள் அதை தவிர்த்து விட்டு பாலபிஷேகம் செய்வதற்கு மருத்துவமனைகள் ஒரு லிட்டர் பால் இல்லாமல் ஆயிரத்துல போய் பாலபிஷேகம் பாலபிஷேகம் செய்வது இது போன்ற மோசமான பண்பாட்டு சேவைகளை செய்யாதீர்கள் இது தமிழ் சமூகத்தினுடைய மரபில் இல்லாத ஒரு விடயத்தை இங்கே சினிமா துறையில் புகுத்துவீர்கள் இது குழுத்தாதீர்கள் இது நம்முடைய பண்பாட்டு வடையிலும் கலாச்சார உயரங்களையும் தமிழுக்கும் தமிழர் நிலத்திற்கும் என் மொழிக்குமாக சந்தித்த வேர்முருகன் ஆகிய நான் நீங்கள் அரசியலுக்கு வருகின்றேன் என்று சொல்லுகின்ற அந்த வந்தவர்கள் யாராக இருந்தாலும் அந்த தவறை சுட்டி காட்டுவதற்கு எனக்கு உரிமை இருக்கிறது அதை நான் சுட்டி காட்டிருக்கிறேன் அதுல நான் பேசாத செய்தியை விஜய்யாவது இளம் பெண்களை கட்டிபிடிச்சு முத்தம் முத்தமிட்டாருன்னு நான் சொல்லியிருக்கேன் இல்ல அவர் பரிசு கொடுக்க வந்த இடத்துல அப்படி நடந்துகிட்டாருன்னு நான் சொல்லிருக்கேன் அப்படி சொல்லவே இல்லை சொல்லாத ஒன்றை சொல்லியதாக நீங்க எடுத்துக் கொடுக்கிறீங்க எத்தனை தொலைக்காட்சி சினிமா காரங்க போய் பெண்கள் இளம் பெண்கள் குடும்பத்தோட மாற்றான் மனைவி கணவன் முன்னே போய் தொலைக்காட்சி சொல்லுது ஒரே ஒரு முறை உங்களை நான் கட்டிபிடிச்சு முத்தம் முத்துக்கிட்டுமா அப்படின்னு இளம் பெண்கள் கேட்ட ஆடியோ வீடியோக்கள் இருக்கிறது அதே மாதிரி இன்னைக்கு பிக்பாஸ்ல ஒரு நிகழ்ச்சலம் இனி கேவலமான காட்சி அமைந்து இருந்துச்சு நான் உடனடியாக பத்திரிகையாளையை சந்தித்து இனி அது போன்ற காட்சிகள் இடம்பெற்றால் அதை தடுத்து நிறுத்துவேன் அதை முற்றுகையிடுவேன் என்று நான் அறிவித்தேன் அரசியலுக்கு வந்தபோது மிக கடுமையாக பதினைந்து வயது நான் கண்டித்து பேசியிருக்கிறேன் அதை என்னுடைய செல்லுள்ள காட்டுறேன் ஆக ஏதோ இன்றைக்குதான் நீங்க இன்றைக்கு திரு விஜய்க்கு ரசிகர்களா வந்திருக்கலாம் என்னுடைய கண்டிப்பு என்பதும் என்னுடைய மக்களுக்கான போராட்டம் என்பதும் சுமார் நாற்பதுல இருந்து நாற்பத்தி ஐந்து ஆண்டு காலம் ஆக இதையெல்லாம் கருத்தில் கொண்டு பேச வேண்டும் எல்லா அரசியல் கட்சி தலைவர்களையும் பேசுவது போல் எல்லா அரசியல் கட்சியினரையும் விமர்சிப்பது போல் எங்கள் கட்சி பவர்களை எங்கள் கொண்டர்களை நேற்றுக்கு பெய்த மழையில் இன்றைக்கு உடைந்த கால நிர்வாக ஏற்பட்டு வந்தது அதில் பலியா அவர்கள் மனம் வருந்து பத்திரிகையாளர் சந்திப்பு கண்ணீர் மல்கியதை கண்ட என் கட்சியுடைய பல நிர்வாகங்களும் நானும் எங்கள் தமோர்களோட மருத்துவமடைந்தோம் கம்பெனி கலைஞ்சி தமிழ்நாட்டில் தொடர்ந்து பாட்டாற்ற வேண்டிய ஒரு மாபெரும் அரசியல் இயக்கம் பாட்டாளி மற்றும் கட்சி அந்த கட்சியின் போல் ஏற்பட்டிருக்கிற இந்த சிறு குழப்பங்கள் கீழே வேண்டும் என்று மனதார நாங்கள் விரும்புகிறோம் அந்த அடிப்படையில் ஒரு மன வருத்திற்கு இருந்த மருத்துவர் ஐயா அவர்களை ஒரு சகோதரர் திருமாவளவனர்கள் சந்தித்து உங்களால் வளர்ந்தவர்கள் உங்களால் வளர்த்தப்பட்ட நாமும் திருப்புறம் ஐயா கவலைப்படால் ஏற்படுகிற ஒரு ஆறுதலை தெரிவித்து வந்திருக்கிறார் அவ்வளவுதான் இந்த வேறு ஒன்றும் இல்லை அதே மாதிரி அஞ்சலி ராமதாஸ் ஐயா அவர்களும் என்னை தொடர்பு கொண்டு நடந்தவை இனி நடப்பவை நல்லதாக இருக்கட்டும் என்று காலங்களில் என் மீது சேதுவாறு பூசப்பட்டது பல்வேறு குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டன மருத்துவர் ஐயாவின் பொருள் தொகை பணத்தை எடுத்து சென்று விட்டனர் என்றும் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் பொறுத்து வைத்திருந்த பணத்தை என்று பல அவதிகள் இருந்த தொண்டர்களால் சேதப்பட்டனர் பேசப்பட்டனர் அவற்றுக்கெல்லாம் ஒருப்பது போல் மருத்துவர் ஐயா உண்மைக்கு மாறானவை உங்களுக்கு கன்னியாகுமரி வரை பல்லாயிரக்கணக்கான லட்சத்திற்கு மேற்பட்ட இளைஞர்கள் எனது கலந்து ஏற்றுக்கொண்டு தமிழக வாழ்வு கட்சியும் அர்ப்பணி போன்றவோடு தமிழ் தேசிய அரசியலை செய்து வருகிறார்கள் அந்த அரசியல் தமிழக வாழ்வுரிமை கட்சி தமிழ்நாட்டில் செய்யும் அந்த அளவில் தமிழக வாழ்வுரிமை கட்சி தொடர்ந்து கணித்து தமிழ்நாட்டு மக்களுக்காகவும் உலகம் முழு வாழ்கின்ற தமிழர்களுக்காகவும் வாழ்வுரிமை பிரச்சனைகளுக்காகவும் பெருமக்களை அறிந்திருக்கி எமது போராட்ட வாழ்வு போர்க்குணர்த்துடன் கூடிய மக்கள் பிரச்சனைகளை அனுகூலம் தொடரும் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன் வருகின்ற செய்திகளெல்லாம் கற்பனையான செய்திகள் பாமகவோடு தமிழக வானொரிமை கட்சி இணைப்பு என்கிற பேச்சுக்கு இடங்கள் ஒன்று இரண்டு கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்பாக சேலத்தில் ஐநூறுக்கும் மேற்பட்டவர் பல்வேறு கட்சிகளுக்கு விலகி இத்தமது தமிழக வானொரிமை கட்சியில் இணைப்பு விழா ஒன்று நடைபெற்றது அந்த இனப்பு விழாவில் சுமார் ஒன்னே முக்கால் மணி நேரம் நான் பேசினேன் அந்த பேச்சில் தமிழ்நாட்டினுடைய பல்வேறு விடயங்களை குறித்து நான் பேசினேன் அது எல்லாம் விஜய் அவர்கள் அனுமதிக்க கூடாது நான் ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவர் என்கிற முறையில் நான் பேசுகிறேன் உங்களுக்கு என் பேச்சின் மீது எதிர்ப்பு இருந்தால் ஆட்சேபடைந்தால் இதே போன்ற ஒரு பத்திரிகையாளர்களை சந்தித்து வேல்முருகன் இப்படி அவதரான கருத்துக்களை பேசியிருக்கிறார் தவறான கருத்தில் பேசியிருக்கிறார் என்று திரு விஜய் அவர்கள் பத்திரிகையாளர்களை சந்திப்பு நடத்தி கேள்வி கேள்வி நான் சந்திக்க தயாராக இருக்கிறேன் நான் ஒவ்வொரு நாளும் பத்திரிகையாளர்களை சந்தித்து வருகிறேன் ஆனால் அதை விட்டுட்டு அஞ்சாம் நிதானங்களை விட்டு பேச வைப்பது வீடியோ வைப்பது வைப்பதுல ட்விட்டர்ல எழுத வைப்பது இதெல்லாம் மறந்து வருகின்ற திரு விஜய் அவர்களுக்கு அழகல்ல இதை உடனே விஜய் அவர்கள் கருத்தை நிறுத்த வேண்டும் இந்த நெருப்புகிற மன்னிப்பு கேட்க வேண்டும் என்றெல்லாம் தொலைக்காட்சியை அமர்ந்து பேசுவது நடிகர் விஜய் அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்ள வேண்டும் இப்படின்னு ராமதாஸ் ஒருவேளை உங்களை மாட்டாத் கட்சி தலைவராக அறிவிச்சு போக மாட்டேங்க இல்லை நான் சொல்றேன் நான் வந்து தமிழ்நாடு கட்டமைப்புகளை உருவாக்கி தமிழ்நாட்டில்

நீங்களே பார்த்தீங்க ஆளுநர் ஒரு வண்ணமும் பல்வேறு சமூகத்தை சார்ந்தவர்கள் அமைப்புகள் இயக்கங்களை மத்திற்கு மேற்பட்ட கட்சிகள் ஒரு பெரும் தமிழ் சமூகத்தில் கூட்டம் அணியுறுத்து நிற்கின்ற போது நான் திரும்பவும் பாத்தாடி சேர்ந்து வாய்ப்பு இல்லைன்னு சொல்லி உடைக்கவும் முடியாது பாமக அழிஞ்சு போச்சுன்னு சொல்றதெல்லாம் கற்பனை பாமகவுக்கான ஒரு செல்வாக்கு ஒரு குறிப்பிட்ட வாக்கு சதவீதம் தோற்றாலும் இருக்கிறது ஜெயிச்சாலும் இருக்கிறது அவமான அவமான வந்து ஒரு கருத்து ரீதியான கட்சி விட்டு விளக்கரிக்காக நீக்கின்றாங்கிற அவமானம் தான் அப்புறம் அவதூறு பேசப்பட்டது அந்த அவதூறு இல்லை என்பதை மருத்துவ ஐயாவனுடைய சகோருடைய சந்திப்பின் மூலம் அது இல்லைன்னு ஆகிப்பச்சி சென்னையா என்னை அழைச்சி அவரே என்ன கட்டி பிடிச்ச ஏன்பா நீ முறுக்கிட்டு போற பச மறந்துடு பசியாதான் போகிறதுல ஆதங்கத்துல பேசிட்டேன் அப்படின்னு சொல்லி அவரே எனக்கு அந்த அந்த தெரிவித்து விட்டார் அதனால அது முடிஞ்சு போச்சு